எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணுன்ட்டு எல்லாம் உள்ள ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நேராக டாபிக் போயிடலாம். share market-இல் ட்ரேட் செய்பவர்களுடைய சோகங்களை பற்றி தான் இந்த சாப்டரில் பார்க்க போகிறோம். எனது நண்பர் ஒருத்தர் ட்ரேடு செஞ்சிட்டே இருக்கார். ட்ரேடு செ இருபது வருஷமாக செஞ்சிட்டே இருக்கார். இருபது வருஷமாக காடு, வீடு, சொந்த வீடு எல்லாம் லாஸு. இப்போ வாடகை வீட்டில் தான் இருக்கார். குடும்பமும் போச்சு, சொத்தும் போச்சு, எல்லாமே போச்சு. இருந்தாலும் அவர் அந்த ட்ரேடை விட்ற மாதிரி இல்லை. தனிமையில் அவரை நான் சந்திக்க போயிருந்தேன். தனிமையில் உக்காந்துருந்தார். ஒரு ரூமில் வந்து ஒரே ஒரு கம்ப்யூட்ரு, அந்த கம்ப்யூட்டரை வெறித்து பார்த்து உக்காந்துருந்தார். சோகமாக தலை மேலே கை வச்சுட்டு உக்காந்துருந்தார். ஏன் நண்பா இந்த மாதிரி நிலமை அப்படின்னு. என்னை ஒய்ஃபும் விட்டுட்டு போயிட்டாங்க, என் குடும்பம் பசங்க எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க, என்ன பண்ணுறது, நான் எப்படியா இருந்தாலும் இந்த ட்ரேட் செஞ்சு நான் வந்து இது மறுபடியும் ஜெயிப்பேன் அப்படின்னாரு. எப்படி இதை ஜெயிக்க முடியும், இருபது வருஷமாக ஜெயிக்க முடியாமல் இப்போ மட்டும் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்டேன். லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு கொஞ்சம் மாறுங்க அப்படின்னேன். இல்லை இல்லை, நான் வந்து ஸ்விங் ட்ரேடு பண்ணுறேன், சப்போர்ட் லெவலில் பார்க்குறேன், அதே சமயத்தில் ரெசிஸ்டன்ஸ் லெவலில் பார்க்குறேன், நான் ஒரு பிரில்லியன்ட்டு, விட்ட பணத்தை பிடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருந்தார். சரி, நானும் சொல்லி பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டேன். இது ஒரு அனுபவம். அடுத்த அனுபவம் வந்து ஒரு பெரிய குடும்பம், அளவில்லாத சொத்து, நல்ல வசதியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க, நல்லா நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு மருமக வந்தா அப்படி அந்த மருமக வந்து நான் ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்ட்டு ட்ரேட் பண்ண ஆரம்பித்தா அப்படி அஞ்சே வருஷம் பாதி சொத்து காலி, எல்லாம் திருமண பக்கம்லாம் கடன். அப்புறம் பார்த்தாங்க, இதனால் நம்ம வந்து ஜெயிக்க முடியாது. நான் ஒரு தடவை அவங்கள சந்தித்தேன், நீங்கள் கொஞ்சம் இன்வெஸ்டராக மாறுங்களேன் அப்படின்னு சொன்னேன். பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாளடைவில் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாறினாங்க. இருக்கிற சொத்தனாச்சும் காப்பாற்றிட்டு இப்போ வந்து அவர் ஃபுல்லாக மாறிட்டார். ட்ரேடு பண்ணுறதில்ல, இருக்கிற சொத்தை வச்சுக்கிட்டு இருக்கிற தொழிலை பார்த்துட்டு இன்றைக்கி குடும்பம் குட்டியோட நிம்மதியாக வாழ்கிறாங்க. இது ஒரு உதாரணம். அடுத்தது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒன்று கேள்விப்பட்டேன்.
ஒரு பெரியவரும் அவர் சன்னும் ட்ரெயின் ட்ராக்கில் அப்படியே கை கோத்துட்டே போகிறாங்க. கை கோத்துட்டே போய் ட்ரெயின் வருது, ரெண்டு பேரும் இறந்து போயிடுறாங்க. அதை விசாரிக்கும் போது அவங்க ஷேர் ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி லாஸ் ஆகி தான் இவ்வளோ நிலைமைக்கு வந்திருக்காங்க. அப்பாவும் மகனும் எவ்வளோலாம் கணக்கு கண்டிருப்பாங்க, எப்படிலாம் வாழணும்னு அவங்க முடிவு செஞ்சுருப்பாங்க. இன்றைக்கி ஷே ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணதுனால எவ்வளோ வேதனைப்பட்டு அவங்க வாழ்க்கையில் அவங்க உயிரை விடக்கூடிய சூழ்நிலை வருது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது எல்லாமே இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதே சமயத்தில் அடுத்த உதாரணம் சொல்கிறேன். எனது பெரிய சன்னுடைய ஃப்ரெண்டு ஒரு கவர்மெண்ட்டு அப்ரூவ்டோட ஒரு ஃபைனான்ஸ் நடத்திட்டு இருந்தார். கார் பங்களாவோட வசதியாக வாழ்ந்துட்டு இருந்தார். என்ன பண்ணுறது, அது புரோக்கர்களுடைய விதிவசத்தால் அவர் வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பித்தார். ட்ரேடு ட்ரேடு ட்ரேடும்பார். நைட்டு ஃபுல்லாக யூஎஸ் மார்க்கெட்டை பார்ப்பார். நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை. எப்படியாவது நம்ம வாங்கிக்கோம் ஷேர் வந்து ஏறிடும் அப்படின்னு daily trade, F and O, put option, call option இப்படி பல வகையான இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தார். கரெக்டாக ரெண்டு மூணு வருஷத்துலேயே இருக்கிற கார் பங்களா எல்லாத்தையும் விற்க வேண்டிய சூழ்நிலை ஆச்சு. கடைசியில் அவர் திருவண்ணாமலைக்கு போயிட்டு இறந்துட்டார். அவருடைய பைக் ஒன்று தான் அங்கே இருந்தது. அதை மட்டும் தான் மீட்டு வர முடிஞ்சுது. அவர் உடல் எங்கே இருக்குங்கிறது இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இப்படி ஒரு சோதனையான காலம். அப்புறம் ஒரு ஐந்தாவது அனுபவம் என்னென்னா, எங்களுடைய பெரிய சன்னுடைய ஃப்ரெண்டே தான் அவரும். ஏறக்குறைய ஒரு இருபது கோடி ரூபா சொத்து. அவர் பாட்டுக்கும் நல்லா தான் இருந்தார். அப்புறம் புரோக்கர்களுடைய வலையில் விழுந்தார். ட்ரேடு ட்ரேடு ட்ரேடுன்னு பயங்கரமாக பேசுவார் என்கிட்ட. இப்படி நான் ட்ரேட் பண்ணேன், அப்படி ட்ரேட் பண்ணேன், இவ்வளோ சம்பாரித்தேன், அவ்வளோ சம்பாரித்தேன். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டில் வந்து உங்களுக்கு லாபம் வந்துட்டுருக்கோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா நானும் இருபத்தி நாலு வருஷம் அனுபவம் இதில். மறுபடியும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வந்து பணத்தை இழக்க வேண்டி வரும். இல்லை இல்லை நான் புத்திசாலித்தனமாக பண்ணுறேன், ட்ரேட் பண்ணுறதெல்லாம் ஒரு சூதாட்டம் கிடையாது, இது வந்து புத்திசாலிங்க பண்ணுற வேலை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இல்லைப்பா, இது வந்து லாங் டேர்மில் இருக்கும்போது தான் நீங்கள் வச்சுருக்க ஷேரை அப்படியே வச்சுட்டு கூட விரு வந்துடுங்க. பின்னாடி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேர்லேயே நீங்கள் வந்து நிறையா சம்பாரிச்சிருப்பீங்க. அதனால் உங்கள் தொழிலை நீங்கள் பாட்டு பாருங்கள், இது ஒரு பார்ட் டைமாக பாருங்கள் அப்படி மாதிரி சொன்னேன். அவர் கேட்கவே இல்லை.
எல்லா சொத்துகளும் கம்ப்ளீட்டு இரு இருக்கிற இருபது கோடி ரூபா சொத்தும் போச்சு. இன்றைக்கி மெட்ராஸில் அவங்க ஒய்ஃப் வந்து ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க. அவங்க சம்பாத்தியத்தை வச்சுட்டு அவர் குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. இவ்வளோ பெரிய சோகம் அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இருபது கோடி ரூபா சொத்தும் போச்சு. இன்றைக்கி ஒய்ஃபை நம்பி இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவருடைய வாழ்க்கை போயிடுச்சு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. உங்களுக்கும் நிறையா விஷயங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேப்பரில் படிச்சிருப்பீங்க, டிவியில் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு கன்சிடர் பண்ணுங்கள். ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக நம்ம மாறும்போது நம்மளுக்கு எவ்வளவோ லாபங்கள் வரும். அதன் மூலம் நம்ம விரைவில் செல்வந்தராகும். அப்புறம் ஒரு கமெண்டில் ஒரு நண்பர் வந்து உனக்கு ஒர்க் அவுட் பண்ணவே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நான் வந்து எனக்கு ஒர்க் அவுட் பண்ணி பண்ணி பார்த்துட்டு தான் இவ்வளோ தூரம் நான் வந்து நிறையா லாஸ் ஆகி இப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாறியிருக்கேன் அப்படின்னு நான் நான் நினச்சிட்டு நான் அதுக்கு சரியான பதிலே நான் கொடுக்கல. ஒரு வெரி தேங்க்ஸுங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை மட்டும் போட்டு பதில் ரிப்ளை அப்படி கொடுத்துட்டேன். இன்னொரு நண்பர் வந்து ட்ரேடு செய்வது சூதாட்டமே இல்லை, நீ எப்படி சூதாட்டமாக சொல்கிற, பிரில்லியண்ட்டாக இருந்தால் லாபம் வரும் என கூறியிருந்தார். நான் வந்து அப்படி ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு அஞ்சு பர்சன்ட் ட்ரேடர் ஜெயிக்கிறாங்கன்னு புள்ளி வர சொல்லுது. அப்படி அவர் ஜெயிச்சிட்டு இருந்தாருன்னா முதல்ல சந்தோஷப்படுறது நான் தான். அந்த நண்பர்கள் அதை நண்பர் அதை பார்த்துட்டு இருப்பார் என்னுடைய வீடியோவை. அப்படி அவர் ஜெயிச்சிட்டு இருந்தாருன்னா முதல்ல சந்தோஷப்படுறது நான் தான். வாழ்த்துக்கள் நண்பரே. அதுக்கு அடுத்தது நாம் வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டு பேர் லாங் டேர்மில் தான் ஜெயிக்கிறாங்க share market-இல். ஏன்னா நம்ம அந்த தொண்ணூத்தஞ்சு பேர்த்தில் ஒரு ஆளாகவே மாறி இருப்போமே. நாம் ஏன் வந்து அந்த மாதிரி ஒரு குறுகிய ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இருக்கிறவங்க அந்த இதில் நம்ம போய் சேரணும் அப்படின்னு தான் நானும் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாறினேன். என்னுடைய அனுபவத்தெல்லாம் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அதனால் நீங்கள் அதை யோசித்து பாருங்கள். ஏன்னா நாம் ட்ரேடராக மாறும்போது நம்மளுடைய வேலையும் பாதிக்கும், ஃபுல் டைமராக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் வரலாம். ஆனால் இது ஷேர் மார்க்கெட்டுங்கிறது ஒரு பார்ட் டைம் ஒர்க்கு தான். நம்ம பார்ட் டைமாக பண்ணும்போது மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். எப்படி ஒரு கொக்கு இறைய பிடிக்கிறதுக்கோசரம் அந்த இதில் வந்து எவ்வளோ மணிக்கணக்கில் உட்காந்துருக்கும், இறை அகப்பட்டோடனே அதை பிடிச்சிக்கிட்டு பறந்துடும். அந்த மாதிரி நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்டராக நம்ம காத்திருக்கும் போது தான் வெற்றி அடைய முடியும். இதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் நிறையா வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி இந்த பெல் ஐக்கானை தட்டி விடுங்க, உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களை உங்களுக்கு உடனுக்குடன் video வந்து சேரும். நீங்கள் சீக்கிரம் செல்வந்தர் ஆகிடுவீங்க. அதுதான் ரொம்ப முக்கியம்.
நாம் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டாக ஜா கண்டிப்பாக எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செயல்படுவோம், நாம் வெற்றி அடைவோம் அப்படின்னு கூறிக்கொள்கிறேன். மேலும் அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.